வணக்கம் நண்பர்களே, welcome to Crazy Food channel. இன்னைக்கு நான் செய்ய போகிற ரெசிபி நவதானிய லட்டு. வாங்க இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்க்கலாம். வெல்லம் அரை கிலோ, கம்பு அரை கப், முந்திரி அரை கப், பொட்டுக்கடலை அரை கப், சிகப்பரிசி அரை கப், ராகி அரை கப், வேர்க்கடலை அரை கப், சிகப்பு அவலு அரை கப், சோளம் அரை கப், கருப்பு எள்ளு அரை கப், ஏலக்காய் அஞ்சு ஆறு, நெய் அஞ்சு டீஸ்பூன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேன் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க எல்லாத்தையும் வறுத்தரலாம். இப்போ நான் சிகப்பரிசி ஆட் பண்ணுறேன். ஒவ்வொன்றையும் நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணி வறுத்துக்கோங்க. இந்த டிஷ்ஷில் நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை பயிறு ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை பயிறு ஆட் பண்ணல. பச்சை பயிறு போட்டால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்க எள்ளு அவாய்ட் பண்ணிடுங்க. பாருங்க, அரிசி நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ கம்பு ஆட் பண்ணிடலாம். இப்படி ஒவ்வொன்றா தனித்தனியாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஃபுல்லும் நல்லா வறுத்தாச்சு. வறுத்து எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஏலக்காய் ஆட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது ஆறத்துக்குள்ளே நான் வந்து வெல்லத்தை நான் நல்லா ஒரு கம்பி பதத்துக்கு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே நான் முந்திரியும் நல்லா நெய்யில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். வாங்க அது மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் அரைச்சாச்சு. பாருங்கள், நல்லா பொடி பொடியாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
முந்திரி நெய் நல்லா ஆட் பண்ணியாச்சு. இப்போ காய்ச்சி வச்சுருந்தா பாவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, பாவு நெய் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்க, இங்கே பாருங்க லட்டு. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்க, பெரியவங்க, இந்த முப்பது வயசு இருக்கிற பெண்கள், ஆண்கள் எல்லாரும் இது டெய்லியும் ரெண்டு ரெண்டு உருண்டை, காத்தால ஒரு உருண்டை, சாயங்காலம் ஒரு உருண்டை சாப்பிடுங்க. மூட்டு வலி எந்த பிரச்சனையுமே வராது. இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள பொருள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து வீட்டில் அடிக்கடி செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. பாவு காய்ச்சும் போது எப்பவுமே ஒரு கம்பி பதத்தை இருக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் நம்ம பூசணை பிடிச்சிரும். ஸோ ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. காய்ச்சி இதில் ஆட் பண்ணுங்கள். ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதை நீங்கள் ஒரு காற்று போகாத ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நவதானிய லட்டு ரெடி ஆயிடுச்சு. நவதானிய லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.